அதாவது உண்மையான புத்தகம் எது தெரியுமா? நம்ம படிக்க வேண்டிய புத்தகம். உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் புத்தகம் படிக்கணும் அப்படின்னா என்ன புத்தகம்? எந்த புத்தகத்தை எல்லோராலும் படிக்க முடியும்? அது எல்லோருக்கும் கிடைக்கணும்ல. அந்த புத்தகம் எல்லோருக்கும் கிடைக்கணும், எல்லா காலத்துலேயும் படிக்கணும். மனித இனம் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் அந்த புத்தகத்தை படிக்கணும்பா. அது என்ன புத்தகம்? எல்லா காலத்துலேயும், ஆதி காலத்துலேருந்து இந்த மனித இனம் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் அவங்க மனிதர்கள் அந்த புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னா அது அந்த புத்தகம் தான் நம்ம உடம்பு. நம்ம உடம்பை படிக்கணும், உடல் உணர்வுகளை படிக்க வேண்டும். இந்த உடல் அது ஒன்றை வழி நடத்தும், நீ எப்படி வாழ வேண்டும் என்று அந்த புத்தகம், உடம்புங்கிற அந்த புத்தகத்தில் அந்த உணர்வுகள் என்கிற அந்த வரிகளை நீ படிக்க படிக்க நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை அது உனக்கு கற்றுக் கொடுக்கும். அப்போ அந்த நீ வந்து இப்போ பதினாறு வயசில் உனக்கு பசிக்குதுன்னா என்னது? அந்த உணர்வை படி, உடனே போய் சாப்பிடு. பசிக்கலைன்னா நீ சாப்பிடாதன்னு சொல்லுது. அது நீ எப்படி வாழணுங்கிறத அந்த உணர்வுகள் உனக்கு சொல்லுது, அந்த உடம்பே சொல்லுது. தாகம் எடுத்தால் தண்ணி குடி, பசித்தால் சாப்பிடு, தூக்கம் வந்தால் தூங்கு, பதினாறு காமம் வந்தால் அன்பு செலுத்தணும், அம்மா கிட்ட பாசமாக பேசணும் அப்படின்னா பேசு, அப்பா அம்மா கிட்ட பாசமாக பேசணும், உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தேவைப்படும். அது உன் உடம்பு சொல்லுது, உனக்கு ஃப்ரெண்டு தேவை, நீ விளையாடணும்னு சொல்லுது, விளையாடு. ஆடணும்னு சொல்லும்போது ஆடு. இப்போ உணவை பசிக்குது, உணவு இல்லை, அப்போ உணவை தேடிப்போ, உணவை உற்பத்தி பண்ணு. எல்லாத்தையும் அந்த உடம்பே சொல்லி கொடுக்குது, நீ எப்படி வாழணும். அப்போ விண்வெளிக்கெல்லாம் போறியே, அது எந்த புத்தகத்தில் படித்த? அப்படி ஒரு உடம்பு உன் உடம்பு சொல்லிச்சா? அப்போ இது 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 வந்து நம்ம வந்து தப்பான புத்தகத்தை படித்ததுனால தான் விண்வெளிக்கே போகிறோம். சரியான புத்தகம் நம்ம உடம்பு தான். உடம்பு வந்து தனக்கு ஆபத்தானதை படிக்க சொல்லாது. உடம்பு வந்து தனது ஆபத்தான பக்கங்கள் அதில் இல்லை. மனிதர்களை வந்து ஆபத்தை நோக்கி நோக்கி அழைத்து செல்லக்கூடிய வரிகள் கொண்ட அந்த வார்த்தைகள் கொண்ட அந்த பக்கங்கள் இந்த உடம்புங்கிற அந்த புத்த பக்கங்களில் இல்லை. அதனால் இந்த உடம்பு வந்து தனக்கு பாதுகாப்பானவற்றை தான் அந்த பக்கங்களில் வரிகளாக எழுதியிருக்கிறது, உணர்வுகளாக எழுதியிருக்கிறது. அதனால் இந்த உடம்பே ஒன்று பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு தான். தனக்கு பா பாதுகாப்பற்ற பனைமரத்தில் ஏறுன்னு கண்டிப்பாக உடம்பு சொல்லாது. பயமாக இருக்குல்ல, ஐயோ கீழே விழுந்துருமோ பயமாக இருக்கு அப்படி. அப்போ அந்த அந்த உணர்வை நீ மதிக்கணும். அப்போ பனைமரத்தில் ஏறாத, இல்லை பார்த்துக்கலாம் நமக்கு ஒன்றும் ஆகாதுன்னா சமயத்தில் உனக்கு மயக்கம் வந்து கீழே விழுந்து அந்த மாதிரி நிறைய பேர் செத்து போகிறாங்க. அப்போ நீ அந்த பக்கத்தை சரியாக படிக்கலை, அது பயமுறுத்துதில்லை நீ ஏறாதுன்னு சொல்லி. அந்த மாதிரி உடம்பு வந்து இமயமலையில் ஏறாத, அல்லது எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறாத, விண்வெளிக்கு போகாத, கப்பலுக்கெல்லாம் போகாத, கடலுக்குள்ளெல்லாம் போகாத அதுன்னு சொல்லி பார்க்கணே. அந்த பக்கங்களை வரிகளை படிச்சுட்டு அலட்சியப்படுத்திட்டு நீ காகித புத்தகத்தை படிச்சனால தான் இன்றைக்கி ஆபத்தை நோக்கி போகிற, ஒரு ஆபத்தான உலகத்தை உருவாக்கி வச்சுருக்க. காகிதத்தை பு காகித புத்தகத்தை படிச்சனால தான் வாகனங்களை உருவாக்கி இன்றைக்கி ஆக்சிடெண்ட்டில் பத்து லட்சம் பேர் சாகுறாங்க.
அதனால் இந்த உடம்புங்கிற புத்தகத்தை சரியாக படி. அதை அந்த புத்தகத்தை மட்டுமே படித்தா போதும். நீ காகித புத்தகத்தை படிக்க வேண்டாம். உடம்புங்கிற புத்தகத்தை மட்டும் படிக்க. காதலிக்கணும்னு சொல்லிட்டா காதலி. அது மாதிரி காதலிக்க கூடாதுன்னு அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கா? அப்போ ஏன் அந்த மாதிரி இல்லாததெல்லாம் நீ படிக்கிற? இல்லாததெல்லாம் வந்து வேற எங்கேயோ யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பண்ணுற. அப்போ அப்படி ஒரு புத்தகம் அங்கே அங்கே வரி காதலிக்கவே கூடாது மனிதர்கள், பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கா? சாதி மதம்னு அந்த புத்தகங்கள் எழுதப்படவில்லை. அப்போ இந்த உடலுங்கிற புத்தகத்தில் வ எழுதப்பட்டிருக்க வரிக்கு தகுந்த மாதிரி நீ வாழ்ந்தன்னா உணர்வுகளை படி. உணர்வு என்ன சொல்லுது? பதினாறு வயசில், பதினஞ்சு பதினெட்டு வயசில் காதலிக்கணும், பத்தொம்போது வயசில், இப்போ இருபது வயசில் கல்யாணம் பண்ணு, குழந்தைகளை பெற்றுக்கோ, நாற்பது வயசில் நீ தாத்தாவாயிடுவ, முப்பத்தெட்டு வயசில் நீ தாத்தா, அதுவே இன்னும் வந்து பதினெட்டு வயசு ஐம்பத்தாறு வயசில் நீ வந்து பூட்டன் ஆயிடுவ. அந்த புத்தகத்தை படித்தா நீ இப்படி தான் வாழ்வ. உன்னுடைய வாழ்க்கை நீ எப்படி வாழ வேண்டும் என்று உடம்புங்கிற அந்த புத்தகத்தில் உணர்வுங்கிற அந்த அந்த வரியை வரி விடாமல் நீ படிச்சிருந்தன்னா, அது சொல்படி நீ கேட்டிருந்தன்னா, அது உனக்கு வேறொரு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும். இயற்கையோடு இணைந்து எளிமையாக நடக்கவும் ஓடுவதற்கும் வாய்ப்புள்ள, ஆடுவதற்கும் பாடுவதற்கும் வாய்ப்புள்ள, விளையாடுவதற்கு தினந்தோறும் வாய்ப்புள்ள, நீச்சல் அடித்து குளிப்பதற்கு வாய்ப்புள்ள ஒரு வாழ்க்கையை உனக்கு அது கற்றுக் கொடுக்கும். அதுவே உனக்கு ஆரோக்கியத்தை தரும். அதனால் வந்து நாம் படிக்க வேண்டிய உலகத்தை உலகம் முழுக்க மனிதர்கள் படிக்க வேண்டிய இயற்கையான புத்தகம், மனிதர்கள் இந்த பூ மனிதனம் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் படிக்கக்கூடிய ஒரு இயற்கையான புத்தகம் தான் இந்த உடம்பு. உடம்புல இருக்கிற அந்த உணர்வுகள், உணர்வுகளை படிக்கணும். உணர்வுகள் தான் அந்த புத்தகத்தில், உடம்புங்கிற அந்த புத்தகத்தில் இருக்கிற வரிகள்.